தமிழ் கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருப்பது மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரனார் அவர்களை உலகிற்கு, திரையுலகிற்கு அறிமுகப்படுத்தி அவரை மக்கள் கவிஞர் என்று போற்றுவதற்கு வழிவகை செய்த ஒரு அருமையான திரைக்காவியம். இந்த திரைக்காவியத்திலே இடம்பெற்ற பாடல்கள், அவற்றுள் முதன்மையான ஒரு பாடலை பற்றித்தான் தங்களுக்கு விவரிக்கலாம் என்று விரும்புகிறேன். மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனத்தார் தயாரிப்பிலே 1976ஆம் ஆண்டு திரைக்கு வந்த பாசவலை திரைக்காவியம். இந்த திரைக்காவியத்தினை AS Rajan அவர்கள் இயக்கியிருப்பார்கள். இசை மெல்லிசை மாமன்னர்கள் MS Viswanathan Ramamurthy அவர்கள். இந்த திரைக்காவியத்திலே MK Radha அவர்கள் கதையின் நாயகனாக நடித்திருப்பார். MK Radha என்றால் புகழ்பெற்ற சந்திரலேகா திரைப்படத்தின் நாயகன், ஒரு அற்புதமான நடிகர். சந்திரலேகா, அபூர்வ சகோதரர்கள் போன்ற திரைக்காவியங்களிலே அற்புதமான நடிப்பினை வெளிக்காட்டியிருப்பார். அப்படிப்பட்ட ஒரு புகழ்பெற்ற நடிகர் MK Radha அவர்கள். அவருக்கு இணையாக ஜி வரலட்சுமி அவர்கள் நடித்திருப்பார்கள். அவர்களோடு இணைந்து V K Ramasamy, V Gopalakrishnan, A Karunanidhi, T P Muthulakshmi, M N Rajam என்று ஏராளமான அன்றைக்கு இருந்த திரை நட்சத்திரங்கள் அனைவருமே நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தின் ஒரு கதைக்களமே, இதனுடைய திரைக்கதை வசனத்தை ப. கண்ணன் என்ற ஒரு கதாசிரியர் எழுதி கதை வசனம் எழுதி கொடுத்திருப்பார். இந்த கதைக்களமே ஒரு அற்புதமான கதைக்களமாக இருக்கும். அதாவது ஒரு சகோதரனுக்கும் அண்ணனுக்கும் இருக்கக்கூடிய, அண்ணனுக்கும் தம்பிக்குமான பாசத்தினை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான கதையம்சம் கொண்ட ஒரு கதைக்காவியம். இதிலே மாயாஜால காட்சிகள் வேறு நிறைய இடம்பெற்றிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திரைக்காவியம். இதிலே இந்திரபுரியின் மன்னனாக MK Radha அவர்கள், மகேந்திரனாக MK Radha அவர்கள் நடித்திருப்பார்கள். அரசி அமுதாவாக ஜி வரலட்சுமி அவர்கள், அதே போல இளவரசன் புரந்தரனாக வி கோபாலகிருஷ்ணன் அவர்கள் நடித்திருப்பார்கள். கோனாராக VK Ramasamy அவர்களும், அவர்களோடு இணைந்து ஏ கருணாநிதி, TP Muthulakshmi போன்றவர்கள் அனைவருமே நடித்திருப்பார்கள். இதிலே தனது தனையன் தம்பி செய்த தவறுக்காக அரச பதவியை துறந்து, நாட்டை துறந்து, நாட்டை விட்டு குடும்பத்தோடு வெளியேறி விடுகிறார் அரசர். அந்த நேரத்திலே ஒரு வனத்திற்குள் சென்று கொண்டிருக்கிறார்கள். குழந்தைகளுக்கும் மனைவிக்கும் அரசியாருக்கும் தாகம் எடுக்கிறது. அதற்காக தண்ணீர் கொண்டு வருவதற்காக அரசர் மகேந்திரன் அவர்கள் காட்டுக்குள் வெகு தூரம் செல்கிறார். செல்லும் பொழுது ஒரு தடாகத்திலே நீர் தெரிகிறது. ஆனால் அங்கே ஒரு எழுத்து பலகை வைத்திருக்கிறார்கள். இது விஷம் கலந்த நீர், இதை யாரும் அருந்தக்கூடாது என்று பலகை வைத்திருக்கிறார்கள். அதை அரசர் படிக்கவில்லை. தாகத்தின் காரணமாக தண்ணீரை அள்ளி பருகி விடுகிறார். அருகி பருகியவுடன் அந்த விஷமானது அரசரினுடைய உயிரை கொள்ளாமல் அவரை மனப்பித்து பிடித்தவராக மாற்றிவிடுகிறது. மயங்கி விழுந்து விடுகிறார். அரசரை காணவில்லை என்று அரசியாரும் குழந்தைகளும் அவர்கள் வேறு திசையிலே சென்று விடுகிறார்கள். இவர் இங்கே மயங்கிய நிலையில் இருக்கும் பொழுது அங்கே வந்த அந்த கோனார், ஆடு மேய்க்கும் கோனார் கூட்டம், VK Ramasamy அவர்களினுடைய நண்பர்கள், இவர்களெல்லாம் அவரை பார்த்து எழுப்பி, தண்ணீர் தெளித்து எழுப்பி, நீ யார் என்று கேட்கும் பொழுது அவர் தன்னுடைய நிலையை மறந்து ஏதேதோ சொல்லுகிறார், பிதற்றுகிறார். அப்பொழுது காரணத்தை அவர்கள் உணர்ந்து கொள்கிறார்கள். இந்த விஷம் கலந்த நீரை அருந்தியதன் காரணமாக உயிரை கொள்ளாமல் மதிமயங்கச் செய்துவிட்டது இந்த விஷமானது என்று அவர்களோடு வைத்து கொண்டிருக்கிறார்கள்.
அந்த நேரத்திலே அவருடைய தம்பி புரந்தரன் அவர்கள் அந்த வழியாக வந்து கொண்டிருக்கிறார். தற்செயலாக வந்து கொண்டிருக்கும் பொழுது அண்ணனை பார்க்கிறார். அண்ணனினுடைய நிலை மனப்பித்து பிடித்து ஒன்றும் புரியாதவராக இருப்பதைக் கண்டு வேதனை உறுகிறார். அப்பொழுது அவர் தனது அண்ணன் அரசர் மகேந்திரனை பார்த்து கேட்கிறார். அந்த இடத்திலே தனது அண்ணனை பார்த்து, அண்ணா, தங்கள் நினைவு தப்பிவிட்டதா? தம்பி என்ற சொந்தம் மறந்து விட்டதா என்று கேட்கிறார். அவருக்கு மனநிலை சரியில்லாத காரணத்தினாலே சொந்தம் <laughs> அந்த இடத்திலே ஒரு பாடல் அமைய வேண்டும். அதுவும் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்களுடைய பாடல் அமைய வேண்டும். ஒரு மனப்பித்து பிடித்த மனநிலையில் இருக்கக்கூடிய ஒருவர் ஒரு வாழ்க்கை தத்துவங்களை வாழ்க்கையில் எப்படியெல்லாம் நடக்கிறது என்பதனை தெளிவுபடுத்துமா வகையிலே அந்த பாடலை அற்புதமாக புனைந்து கொடுத்திருப்பார். இதற்கு பின்னணி பாடியவர் சிதம்பரம் S.ஜெயராமன் அவர்கள். அதாவது இந்த பாடலை இன்றைக்கு நடக்கக்கூடிய அத்துணை கட்சி கூட்டங்களிலுமே இந்த பாடல் இடம்பெறாத கட்சி கூட்டங்கள் இருக்காது. அந்த அளவிற்கு புகழ்பெற்ற பாடல். இதோடு சேர்ந்து இன்னும் இரண்டு பாடல்களும் இருக்கின்றன. அதிலே முதன்மையானதாக கருதப்படுவது இந்த பாடல் சொந்தம். <laughs> குட்டியாடு தப்பி வந்தா குள்ளநரிக்கு சொந்தம், குள்ளநரி மாட்டிக்கிட்டா குறவனுக்கு சொந்தம், தட்டுக்கட்ட மனிதர் கண்ணில் பட்டதெல்லாம் சொந்தம், சட்டப்படி பார்க்க போனா எட்டடிதான் சொந்தம், சட்டப்படி பார்க்க போனா எட்டடிதான் சொந்தம். <laughs> உனக்கு எது சொந்தம், எனக்கு எது சொந்தம், உலகத்துக்கு எதுதான் சொந்தமடா. உனக்கு எது சொந்தம், எனக்கு எது சொந்தம், உலகத்துக்கு எதுதான் சொந்தமடா. மனக்கிருக்கால் நீ உளறுவதாலே வந்த லாபம் அதிமந்தமடா. உனக்கு எது சொந்தம், எனக்கு எது சொந்தம், உலகத்துக்கு எதுதான் சொந்தமடா.
கூட்டிலே குஞ்சு பறக்க நினைத்தால் குருவியின் சொந்தம் சேருமடா. கூட்டிலே குஞ்சு பறக்க நினைத்தால் குருவியின் சொந்தம் தீருமடா. ஆட்டிலே குட்டி ஊட்டு மறந்தால் அதோட சொந்தம் மாறுமடா. நீட்டியே வைத்து நெருப்பிடும்போது, காலை நீட்டியே வைத்து நெருப்பிடும்போது, நேசம் பாசம் பொருள் ஆசைக்கெல்லாம் காட்டிய ஒரு பிடி வாய்க்கரிசையிலே கணக்கு தீர்ந்திடும் சொந்தமடா. உனக்கு எது சொந்தம், எனக்கு எது சொந்தம், உலகத்துக்கு எதுதான் சொந்தமடா. பாவச்சரக்குகளை பணத்தாலே மூடி வைத்து பாசாங்கு வேலை செய்த பகல் வேஷக்காரரெல்லாம் ஆபத்தில் சிக்கி அழிந்தார்களானாலும் அடுத்தடுத்து வந்தவரும் அவர்களுக்கு தம்பியடா. அவரும் வந்தார், அவரும் வந்தார், இவரும் வந்தார், ஆடினார். முடிவில் எவருக்குமே தெரியாமே ஓடினார். முடிவில் நடந்ததெல்லாம் மறந்து கண்ணை மூடினார். அவரும் வந்தார், அவரும் வந்தார், இவரும் வந்தார், ஆடினார். முடிவில் எவருக்குமே தெரியாமே ஓடினார். மனதில் இருந்ததெல்லாம் மறந்து கண்ணை மூடினார். செவரு வச்சு காத்தாலும் செல்வமெல்லாம் சேர்த்தாலும் செத்த பின்னே அத்தனைக்கும் சொந்தக்காரன் யாரு? நீ துணிவிருந்தால் கூறு. அந்த வள்ளியவரும் பெரியவரும் எங்கே போனார் பாரு. மூச்சு நின்னா மூச்சு நின்னா முடிஞ்சதடி சொந்தம். அடியே முத்துக்கண்ணு இதில் எத்தனை எத்தனை ஆனந்தம். அடியே முத்துக்கண்ணு இதில் எத்தனை எத்தனை ஆனந்தம். பொம்பளை எத்தனை ஆம்பளை எத்தனை, பிறந்ததத்தனை இறந்ததத்தனை, வம்புல மாட்டி போனதத்தனை, மான கேடாயானதத்தனை. மூச்சு நின்னா மூச்சு நின்னா முடிஞ்சதடி சொந்தம். அடியே முத்துக்கண்ணு இதில் எத்தனை எத்தனை ஆனந்தம். அடியே முத்துக்கண்ணு இதில் எத்தனை எத்தனை ஆனந்தம். ஆனந்தம். உனக்கு எது சொந்தம், எனக்கு எது சொந்தம், உலகத்துக்கு எதுதான் சொந்தமடா. மனக்கிருக்காள் நீ உளறுவதாலே வந்த லாபம் அதிமந்தமடா. உனக்கு எது சொந்தம், எனக்கு எது சொந்தம், உலகத்துக்கு எதுதான் சொந்தமடா. எவ்வளவு ஒரு தத்துவம்! முதல் பாடலிலே இவ்வளவு ஒரு அற்புதமான எளிமையான வார்த்தைகளை கவிதையாக கோர்த்து அதில் ஒரு மனிதன் எதையுமே கொண்டு போகப் போவதில்லை. இருக்கும் வரையிலே நான் பெரியவன், நீ பெரியவன், நான் வலியவன், நீ எளியவன் என்றெல்லாம் ஏதேதோ பிதற்றுகிறார்களே, அப்படியெல்லாம் இருந்தாலும் கூட இறுதியில் கிடைப்பது, அதாவது பல ஏக்கர் கணக்குகளில் நிலங்கள் வைத்திருந்தாலும் சரி, நமக்கு கிடைப்பது எட்டடிதான் சொந்தம் என்று அந்த பாடல் வரிகளிலே அவ்வளவு அற்புதமாக பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரனார் அவர்கள் புனைந்து கொடுத்திருப்பார்கள். இந்த பாடலை இன்று அளவிற்கும் எந்த அரசியல் கூட்டங்களிலும் மேடைகளிலும் தவறாமல் போட்டுக்கொண்டுதான் இருக்கிறார்கள். அனைவரும் ரசித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவ்வளவு தத்துவம் பொதிந்த இனிமையான பாடல். நீங்களும் கேட்டு ரசித்து உங்களுடைய ரசிப்புத்தன்மையை வெளிப்படுத்துங்கள். அனைவருக்கும் இனிய நற்றமிழ் வணக்கம். வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் இனிய நற்றமிழ் வணக்கம். நான் உங்கள் கம்பம் கண்ணதாசன். நாளை சந்திப்போமா?